கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் வேதம் அறிவோம் என்ற நிகழ்ச்சியிலே மறுபடியும் உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இந்த வேதம் அறிவோம் என்ற நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதை பலமுறை அதை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நம்ம ஒரு புதிய தலைப்புக்குள்ளே நாம் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். இது மதிப்புக்குரிய தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் செல்வகுமார் அவர்கள் பிரசங்க பீடம் என்ற நிகழ்ச்சியின் மூலியமா அவர் பேசுகிற டாபிக்கை வைத்து இன்றைக்கு நாம் பேச கடந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இந்த வேதம் அறிவோம் என்ற நிகழ்ச்சியிலே நாம் இதை பார்த்தா வரும். இன்றைக்கு நாம் அப்படி போட்ட ஒரு வார்த்தைகளை பார்த்து நாம் இன்றைக்கு அதை குறித்து சில காரியங்களை ஆராய்ந்து அறிந்து நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போவோம். அதுக்கு முன்பாக நம்ம மத்தியிலே வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மத்தியிலே பிறகு செந்தில் வந்திருக்காங்க. பிரைஸ் பிரைஸ் செந்தில், எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்குங்க. அந்த இருக்கிற பிரதர் டேனி பிரைஸ் லார்ட், எப்படி இருக்கிறீங்க?
பிரைஸ் லார்ட்ண்ணா. நல்லா இருக்கேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு.
பிரைஸ் லார்ட் பிரதர் ரான்சன், எப்படி இருக்கிறீங்க?
பிரைஸ் லார்ட்ண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ் லார்ட் பிரதர் ராபின், எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord. நல்லா இருக்கு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம இந்த புதிய நிகழ்ச்சிக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை நடத்துகிற விதமாய் நம்ம இன்னைக்கு இதில் கடந்து போகணும். நம்ம நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்பாக ஒவ்வொரு முறையும் நம்ம செய்கிற ஒரு காரியம்தான், தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் செல்வகுமார் அவர்கள் பிரசங்க பீடம் என்ற நிகழ்ச்சியில பேசுகிற பேசின ஒரு சின்ன ஒரு தலைப்பை பார்த்து நாம் இன்றைக்கு நிகழ்ச்சியில் கடந்து போகிறோம். வாங்க நம்ம அந்த கிளிப்பிங்கை பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் கடந்து நம்ம இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கடந்து போவோம்.
விதைக்கப்பட்ட ஒன்று அது பலன் கொடுக்கும். அந்த பலனுக்கு பேர் தான் கனி என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இந்த கனி என்பது ரொம்ப முக்கியமானது. சாதாரணமாக நம்ம நினைச்சிடக்கூடாது. மனுஷனுடைய சரித்திரமே கனியில தான் ஆரம்பிக்கிறது. கனியில தான் ஆரம்பிச்சது. விலக்கப்பட்ட கனி. அந்த கனியிலே அவன் விலக்கப்பட்ட கனியை கை நீட்டி புசித்த போது உலக சரித்திரமே, மனிதனுடைய தலையெழுத்தே, மனிதனுடைய சரித்திரமே மாறி போய்விட்டது.
தேவனுடைய சமூகத்துல அவருக்கு பிரியமுள்ளவனாய் இருக்க வேண்டிய ஒரு மனிதன் தன்னுடைய நிலை பிறழ்ந்து போனதுனால அவன் அடிமையாக மாறி தான் எடுக்கப்பட்ட அதே பூமியில அவன் அடிமை போல உழைத்து தன்னுடைய நெற்றியின் வியர்வை நிலத்திலே சிந்த பாடுபட்டு அதன் பலனை புசிக்க வேண்டியவனாக மாறினான். அப்ப அந்த கனியினால தான் அந்த வாழ்க்கை வந்தது. மனுஷனுடைய சரித்திரம் கனிகளிலே ஆரம்பிக்கிறது. மனுஷனுடைய சரித்திரம் கனிகளிலே நிறைவாகிறது. எந்த கனி தெரியுமா? ஒருவன் இந்த உலகத்துல கர்த்தரை கொண்டு ஜெயித்து ஜெயம் பெற்று பரலோகத்துல மறைக்கப்பட்ட அல்லது மனிதர்களுக்கு விலக்கப்பட்ட அல்லது மனிதர்கள் தொடக்கூடாது என்று சொல்லி பாதுகாக்கப்பட்ட கனியை ஜெயிக்கிறதிலே முடிகிறது.
என்ன நேயர்களே, பார்த்தீங்களா? அதில் சொல்லப்பட்ட காரியம் கனிகளை குறித்து ஐயா பேசியிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான காரியம் இல்லை? கனிகள். அந்த கனி என்பது அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க, மனுஷனுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதும் கனிகளை தான், அது முடிகிற தருவாயிலும் அந்த கனியோட கனியை பெற்றுக்கொள்வதற்கு தான் நம்ம க கடந்து போக அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி ஐயா வெளிப்படுத்தி காண்பித்தாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற காரியங்கள் கனிகள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் போதே சொல்றாரு, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதும், கர்த்தர் நம்மை ஏற்படுத்தினதும், கர்த்தர் நம்மை உருவாக்குனதற்கும் எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு முக்கிய அதிமுக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நாம கனி கொடுக்க வேண்டும் என்பதை கர்த்தர் வந்து வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்ப எல்லா நிலைகளிலுமே கனி கொடுக்கிற அனுபவம். நீங்க பாருங்க, அநேகர் பாருங்க, கர்த்தர் ஒரு அழைப்பை கொடுத்திருப்பார், ஒரு தரிசனத்தை கொடுத்திருப்பார், அவர்கள் ஜெபிப்பாங்க, ஊழியம் கூட செய்வாங்க. ஆனா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கனி கொடுக்கிற அனுபவங்கள் அவங்களுக்கு காணப்படாது. அப்ப இது குறித்து தான் கர்த்தர் வந்து ஐயாவோட பேசி அந்த நிகழ்ச்சியில முழுதுமா நிறைய காரியங்களை குறித்து, நிறைய கனிகளை குறித்து ஐயா பேசியிருக்காங்க. அதுல என்னென்ன காரியம் என்பதை பொறுத்து நாம் பார்க்கலாம். அதுல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பொய்யின் கனியை குறித்து பேசியிருக்கிறாங்க, கசப்பான கனியை குறித்து பேசியிருக்கிறாங்க, மரணத்துக்கு ஏதுவான கனியை குறித்து பேசியிருக்கிறாங்க, விரியன் பாம்பின் கனி, சர்பத்தின் கனி, அந்த கனியை குறித்து பேசியிருக்காங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது அந்த கனிகளிலே எத்தனை விதமான கனிகள் இருக்கிறது. ஐயா பேசுறது அந்த நேரத்தில் கொஞ்சமா இருக்கிறபடினாலும் இன்னும் நம்ம அது மேலதிகமாக நம்ம பார்த்து அதில் கடந்து போக கர்த்தர் அழைத்திருக்கிறார். கனி கொடுக்கும்படி நாம் அழைக்கப்படும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கனி நிறைந்த வாழ்க்கையை பற்றி கொண்ட அனுபவத்துக்குள்ளே நடத்தப்படுவது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், ஆவி வரங்களை பெற்றிருக்கிறோம், ஊழியம் கூட செய்கிறோம். ஆனால் கனி இல்லாதபடிக்கு அது ஜெப வாழ்க்கையோ, கனி இல்லாதபடிக்கு செய்யப்படுற ஊழியங்களோ, கனி இல்லாதபடிக்கு செய்யப்படுற எந்த விதமான ஒரு காரியங்களுமே அது தேவனை திருப்திப்படுத்தாது. தேவன் அது நிமித்தமாய் அவர் அது ஆண்டு வந்து அது அது விரும்புவதில்லை, அது கர்த்தர் அங்கீகரிப்பதும் இல்லை. கர்த்தர் அங்கீகரிக்காத கனிகள் வேதத்தில் வேதத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்து, கனிகள் எவ்வளோ முக்கியமானது சொல்லி பார்த்து நம்ம கடந்து போக போகிறோம். வாங்க நிகழ்ச்சியில் போ, நம்முடைய சகோதரர்கிட்ட கேட்கலாம் என்ன மாதிரி காரியத்தை அவர்கள் இதை பார்க்கும்போது அவர் என்ன புரிந்து கொண்டார் என்று நாம் பார்த்து கடந்து போக போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து போவோம். என்ன பிரதர், என்ன நினைக்கிறீங்க செந்தில்?
இந்த நீங்க எடுத்த டாபிக் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம மனுஷனோட வாழ்க்கை ஆரம்பித்ததும் சரி முடிக்கிறதும் சரி கனியில தான் முடியும் அப்படிங்கும்போது அதில் நான் ஒரு காரியம் புரிந்து கொண்டேன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து இப்ப நீங்க சொன்னீங்க கர்த்தர் வந்து கனி கொடுக்கும்படி தான் நம்மளை வந்து அழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சபைகள் நடக்குது, ஊழியங்கள் நடக்குது, நிறைய கர்த்தரோட பிள்ளைங்க நிறைய காரியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. சில பேர் கனி கொடுக்குறாங்க, சில பேர் கனி கொடுக்கல, சில பேர் கிரியை செய்யறாங்க, சில பேர் கிரியை செய்யல. ஆனா எல்லாமே வந்து தேவன் அங்கீகரிக்கிற கனியா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு ஒரு கேள்விக்குறிதான். ஒரு விதையை விதைச்சிட்டு ஒரு கனி தான் நம்ம பெற்றுக்கொள்றோம் அப்படின்னா அதனால எந்த பலனும் கிடையாது. அப்ப தேவன் வந்து ஒரு சபையையோ ஒரு ஊழியத்தையோ ஒரு கர்த்தருடைய ஜனத்தையோ ஏற்படுத்தி அவங்க கனி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஏற்படுத்தாருன்னா கர்த்தருடைய நாமம் எப்போ மகிமைப்படுனா மகிமைப்படும் அப்படின்னா அவங்க மிகுந்த கனிகள் கொடுக்கும் போது மாத்திரம்தான் மகிமைப்படும் அப்படின்னு சொல்லி நான் அறிந்து கொண்டேன்.
சோதரம். அப்போ
மிகுந்த கனி கொடுப்பதனால் பிதா மகிமைப்படுவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அந்த கனின்னு பார்க்கும்போது நம்ம ஆதியாகமத்துல நீங்க சொன்னீங்க அங்கீகரிக்கப்படாத ஒரு கனி. அங்கீகரிக்கப்படாத கனி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல நம்ம பார்ப்போமானால், காயின் ஒரு கா ஒரு காணிக்கையை வந்து கர்த்தர் சமூகத்தில் ஆபேலும் செலுத்த வருகிறாரு, காயினும் செலுத்த வருகிறாரு. அந்த வசனம் அழகா இருக்குது. ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் நீங்க எடுத்து படிப்பீங்கனால அந்த வசனம் அழகா சொல்லுது. அதுல காயின் காயினும் ஆபேலும் ரெண்டு பேரும் வந்து கர்த்தர் சமூகத்துல வராங்க. அதுல வரும்போது காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளில் அவைகள் கொழுமையானவைகளையும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அப்போ அப்படியானால் கர்த்தர் காயினுடைய காணிக்கை, அடுத்த வருஷம் காயினையும் அவன் காணிக்கும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்போ கர்த்தர் அங்கீகரிக்காத ஒரு கனி ஒன்று இருக்குது. அது வந்து கர்த்தருக்கு படைக்கப்படும்படி, கர்த்தருக்கு கொடுக்கப்படும்படி ஆஹ் ஒரு காணிக்கையாக கொண்டு வரப்பட்டதா இருந்தாலும் தேவனுடைய பார்வையில் அங்கீகரிக்கப்படாத கனிகள் என்று சிலது இருக்குது. நம்ம கொடுக்கலாம் கர்த்தரை அங்கீகரிக்கணுன்றது வந்து அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
கர்த்தர் நம்ம கொடுக்கலாம் வந்து அதில் வந்து காயினுடைய முகம் வேறுபட்டது, முகநாடி வேறுபட்டது, அவன் எரிச்சல் உண்டாகி அது வந்து கொலை செய்தான் என்று வேற இருக்குது. அப்போ தேவனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு கனி அது காணிக்கை என்பதாக சொல்லப்பட்டிருக்குது, அது பலி என்பதாக சொல்லப்படுது. அப்போ இந்த கனியில வெறும் அந்த கனியை மாத்திரம் பார்க்காம கனி காணிக்கையை குறிக்கிறது, கனி பலியை குறிக்கிறது. அப்போ கனி என்பது ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காரியத்தை கொடுக்க வேண்டிய வண்ணமாய்
அது ஊழியமோ அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எல்லாமே ஊழியம், தரிசனம், அழைப்பு, எந்த ஒரு கா கர்த்தருடைய திட்டத்தில் வந்து அங்கீகரிக்கப்படாத கனி.
எல்லாமே ஊழியம், அழைப்பு.
நீங்க என்ன சொல்ல வரீங்க டேனி?
இன்னும் இந்த கனி கொடுக்க பத்தி சொல்லும்போது இயேசு வந்து பூமியில இருக்கும்போது யோவான் எழுதின சுவிசேஷத்துல ஒரு ஒரு கனி கொடுக்கணும் அப்படின்னா என்னில் நிலைத்திருக்கணும், என்னில் என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, என்னில நிலைத்திராம உங்களால கனி கொடுக்க முடியாது, என்னில க கனி கொடுக்காத இது எதுவோ அதை பிதா வந்து அப்புறப்படுத்துறார் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மகிட்ட கனிகள் உருவாகணும் அப்படின்னா முதலாவது நம்ம தேவனிடத்துல நிலைத்திருக்கணும், கிறிஸ்துவோட ஐக்கியப்பட்டிருக்கணும் அப்படின்னு.
அந்த கனி அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் அது கர்த்தரோடு நிலைத்து இருக்கிறவர்கள், கர்த்தரோடு உடனே நடக்கிறவர்கள் மாத்திரம்தான் வந்து கர்த்தர் கனி கொடுக்க முடியும். அப்போதான் அந்த கனி கொடுக்கிற ஆரம்பிக்கும் போது அதை நிலைத்திருந்து கனி கொடுக்க முடியும்னு சொல்ல வரீங்க. அருமையான ஒரு காரியம், அங்கீகரிக்கப்பட வேண்டிய கனிகள் கர்த்தருடைய பார்வையில. நீங்க என்ன சொல்றீங்க பிரதர்?
நான் நம்ம வாசிச்ச வசனத்தின்படியே இந்த காயின் ஆபேல் இருக்குல்லண்ணா, இல்ல காயின் இதை வந்து ஆண்டவர் வந்து அங்கீகரிக்கல, ஆபேலுடைய இதுதான் ஆண்டவர் வந்து அங்கீகரிச்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆபேல் வந்து தன் மந்தையில தலையீற்றுகளை வந்து ஆண்டவருக்கு கொடுக்குறான். அதாவது தான் தனக்கிட்ட இருக்கிற எல்லாத்துலயும் எது ஸ்பெஷலா இருக்கோ, எது முதன்மையானது இருக்கோ அந்த இதை ஆண்டவருக்கு அவன் அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் அதை வந்து ஆசீர்வதிக்கிறார். காயின் இதை வந்து காயின் அப்படி கொடுக்கல, காயின் வந்து தனக்கு இருக்கிறத தான் அப்படி கொடுக்குறான் அவன். ஸோ காயினுடைய காணிக்கை வந்து அது அங்கீகரிக்கப்படலை, அது ஆசீர்வதிக்கப்படலை. நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம எது செஞ்சாலும் ஆண்டவருக்கு முழு மனதோடு உண்மையா உத்தமமா நம்ம எதான் பெர்ஃபெக்டா ஃபர்ஸ்டா நம்ம அது முதன்மையா ஆண்டவருக்கு செய்யும் போது அது நிச்சயமா கர்த்தர் நம்ம அங்கீகரிப்பாரு, அது ஊழியங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அதாவது முதன்மையானது கர்த்தர் விரும்புகிற கர்த்தர் விரும்பு கர்த்தருடைய பார்வையில அங்கீகரிக்கப்பட வேண்டிய கனிகள் கர்த்தர்ல படைக்கும் போது, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பெஸ்ட்.
ஆமாங்க.
அதாவது அது காயில் இப்போ நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ கர்த்தருடைய ஊழியத்தை நம்ம செய்ய வருகிறோம். முதல் முறையாக கர்த்தர் நமக்கு என்ன தேவைன்னா, நம்ம வெளிப்பா வெளி இடத்துல போய் நம்ம ஊழியம் செய்ய வருகிறோம். வெளி இடத்துல ஊழியம் செய்ய நம்ம கடந்து போகிறோம். இப்போ பொதுவாக நம்ம நிறைய பேர் சபைகளில் வந்து சொல்லுவாங்க. நம்ம நண்பர் ஒரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு காரியம் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அது வந்து சபைக்கு வரோம், எல்லாரும் நம்ம சர்வீஸ்க்கு வரோம் சர்வீஸ்க்கு வரோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சர்வீஸ் இல்லை, அது சர்வீஸ் ஸ்டேஷன். சர்வீஸ் என்பது என்ன அப்படின்னா, வெளியில போய் ஜனங்களுக்கு வேலை செய்வதோ ஊழியம் செய்வதோ சர்வீஸ். சபைக்கு வருவது, ஊழியத்துக்கு வருவது வந்து சர்வீஸ் ஸ்டேஷன். அங்கே வந்து நம்மளுடைய வாகனத்தையோ பொருளையோ அது சரிப்படுத்தி கொண்டு, அது எங்கெல்லாம் சரிப்படுத்தப்படாமல் எதெல்லாம் வந்து அது சீராக்கப்படாமல் இருக்கிறதோ அதெல்லாம் சரிப்படுத்தி வெளியில புறப்பட்டு போய் செய்யப்பட வேண்டிய காரியங்களுக்கு பேரு தான் வந்து சர்வீஸ். இங்கே சரி செய்து வெளியே போகும்போது அது சர்வீஸ். உள்ளே இருக்கிற சர்வீஸ் ஸ்டேஷன். இப்போ சபைக்கும் உள்ளே வரும்போது உள்ளுக்குள்ளே செய்ய வேண்டிய பணிகள், இங்கே செய்ய வேண்டிய கிரியைகள், செய்ய வேண்டிய காரியம் எல்லாவரையும் இங்கே நம்ம சரிப்படுத்தி அதுக்கப்புறம் வெளியே புறப்பட்டு போகும்போது கொழுத்த கன்றுகளைப் போல நம்மளால் புறப்பட்டு போய் கர்த்தர் எதிர்பார்க்கிற கனிகளை, அதுவும் மிகுந்த கனிகளை, அங்கீகரிக்கப்பட்ட கனிகளை, தேவன் பார்வையிலே விசேஷித்தமான கனிகளை, அது முதலும் விசேஷமான கனிகளை, கொழுமையான கனிகளை. தேவனுடைய பார்வை எது கொடுமையானது? நம்ம பார்த்தா நம்ம வந்து நமக்குள்ள இருக்கிற நேரம், நமக்கு இருக்கிற காலம் காலம் டைம் is so precious. அப்போ இந்த காரியங்களை தேவனுக்கு கொடுப்பது தான் வந்து கர்த்தருடைய பார்வை. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. கர்த்தருடைய பார்வையில் அது ஒரு விலையேற பெற்ற ஒரு காரியம். அப்போ கர்த்தர் அங்கீகரிக்கிற காரியம் நமக்கு உண்டானதுல எது பெஸ்ட்டோ, நமக்கு உண்டானது எது ஃபர்ஸ்ட்டோ அதை கர்த்தருக்கு கொடுப்பார். அதனால தான் கர்த்தரோட பாருங்க, கனிகள் வந்து பிள்ளைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது முதல் தரமான காரியங்கள். கர்த்தருடைய முதல் பேரான எல்லாமே கர்த்தருக்குரியவைகள்.
கர்த்தருக்குரியது.
ஆபை விட பார்த்தீங்கன்னா அந்த அந்த கன்றுகளை வந்து அந்த முதல் தரமாக இருக்கிறத கொடுத்துருக்காரு. அப்போ கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து அதை கொடுக்கிறது தான் வந்து கர்த்தருக்கு கொடுக்கிற, கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு கனி என்பதா இதை பார்க்க முடியும். நீங்க என்ன சொல்றீங்க ராபின்?
அதுல சொல்லும் போதுன்னா இப்போ நம்ம தொடர்ந்து கர்த்தருக்குள்ள கனி கொடுக்கறதுக்கு வந்து அஹ், ஒருவன் வந்து கர்த்தருக்கு அவர்கள் ஊழியம் செய்தாலும், அவர்கள் கர்த்தருக்கு என்று கிரியை செய்தாலும், கர்த்தர் மேல இருக்கிற அந்த அன்பு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கர்த்தருடைய வேதம் சொல்லுது, ஆவியின் கனிகள்ல முதலாவது சொல்லப்படுறது வந்து அந்த அன்பு நிமித்தமாக. இப்போ கர்த்தருக்குள்ள நம்ம தொடர்ந்து நான் கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும். கர்த்தருக்குள்ள நான் தொடர்ந்து வந்து என்னுடைய சாட்சியை வந்து அது அநேகரை திருப்பணும், அநேகருக்குள்ள அஹ், கர்த்தர் பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொன்னோம்னா, கர்த்தர் மேல இருக்கிற அந்த அன்பின் நிமித்தமாக நம்ம ஊழியம் செய்யும் போதுதான் அது வந்து தொடர்ந்து என்னால அந்த கனியை கொடுக்க முடியும் அப்படின்றது வந்து நான் பார்க்கணும். இப்போ யோவான்லயே அதை சொல்லும்போது அதுல வந்து யோவான் பதினஞ்சாவது அதிகாரத்துல கர்த்தர் சொல்லியிருக்கிறாங்க, என்னில நிலைத்திருக்கணும். அப்ப நான் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா நான் கர்த்தரிடத்துல அந்த முழுமையான அன்பை செலுத்தும் போது மாத்திரம்தான் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், அது பாடுகளோ கஷ்டங்களோ எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல வைத்திருக்கிற அந்த அன்பின் நிமித்தமா நான் செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் நான் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்க முடியும். நான் நிலைத்திருக்கும் போது வந்து என்னால மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும் அப்படின்றது அதுல நான் ஒரு தெரிந்து கொண்ட ஒரு காரியம்.
அந்த ஆண்டவருக்கு கனி கொடுப்பது என்பது அன்பின் நிமித்தமாய் செய்யப்படுகிற ஒரு ஊழியம், அன்பின் பிரயாசத்து நிமித்தமாய் செய்யப்படுது. அப்போ அந்த கனி என்பது மெயினாக எதை வந்து குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவே சொல்லியிருக்காங்கல்ல, கனி என்பது சுபாவத்தை குறிக்கிறது. நம்ம வந்து நம்ம கனி என்பது பார்த்தீங்கன்னா அது ஆவிக்குரிய கனிகளை குறிக்கிறது. ஒருத்தர் வந்து அந்த சுபாவங்கள் மாற்றப்படும் போது மாத்திரம்தான் தேவன் எதிர்பார்க்கிற, தேவன் விரும்புகிற அங்கீகரிக்கப்பட்ட கனிகளை நம்மளால் வந்து கர்த்தருடைய கர்த்தருடைய காரியத்தில் நம்ம கொடுக்க முடியும். அங்கீகரிக்கப்பட்ட கனிகள். அப்போ அங்கீகரிக்கப்படாத கனிகள் என்பது வேதத்தில் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்குது வேதத்தில். லேவியராகமம் பத்தொம்போது இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில், நீங்கள் அந்த தேசத்திலே வந்து புசிக்கத்தக்க கனிகளை தருகிற பலவித மரங்களை நாட்டின பின்பு, நீ ஒரு தேசத்துல வர அடிமைத்தன வீடாக எகிப்திலிருந்து கர்த்தர் வந்து அவர் நடத்தி கொண்டு வருகிறார். அந்த தேசத்துல நீ நாட்டப்பட வேண்டிய தேசத்துல, நீ கர்த்தருக்குன்னு கிரியை செய்ய வேண்டிய தேசத்துல கர்த்தர் உன்னை கொண்டு வரும்போது புசிக்கத்தக்க கனிகளை தருகிற பலவித மரங்களை நாட்டின பின்பு, நீ நாட்டப்பட்ட பின்பு கனி அந்த மரங்கள் நாட்டப்பட்ட பின்பு அவைகளில் கனிகளிலே விருத்த சேதனம் இல்லாதது என்று எண்ணுவீர்களாக.
நீங்கள் ஒரு இடத்துல வரீங்க, அந்த தேசத்துக்கு வரீங்க, புசிக்கத்தக்க கனிகளை தருகிற மரத்தை தான் நீ நடுறீங்க. அந்த மரம் புசிக்க தகுந்த ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாம்பழம்னு வச்சுங்களேன், அதை நடுறீங்க, அது புசிக்க தகுந்த மரம் தான், புசிக்க வேண்டிய ஒரு பழம் தான். ஆனால் வேதம் சொல்லுவது அது விருத்த சேதனம் இல்லாது என்று எண்ணுவீர்களாக. அது விருத்த சேதனம் கிடையாது அப்படின்றாரு. அதை சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, மூன்று வருஷம் அது புசிக்கப்படாமலும் விருத்த சேதனம் இல்லாதாய் உங்களுக்கு எண்ணப்பட வேண்டும். அப்ப இந்த காலகட்டத்துல ஒரு நாட்டப்பட்ட தேசத்துல அந்த கனியானது நல்ல கனி தான், நல்ல மரம் தான் அது. கர்த்தர் அதை வந்து விதை அதை நாட்டின பின்பு அவைகள் கனிகள் அது நல்லா தான் இருக்குது, நல்ல கனிகள் தான். ஆனால் உன் பார்வையில் அது எப்படின்னா அது விருத்த சேதனம் இல்லாத கனிகள். முதல்ல நம்ம பார்த்தோம் அங்கீகரிக்கப்படாத ஒரு கனி, இது விருத்த சேதனம் இல்லாத ஒரு கனி. விருத்த சேதனம் இல்லாத கனி நம்ம நிறைய இருக்குது. ஆண்டவர் சொல்ல, உங்க நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். அப்போ எல்லாமே இருக்கும், ஒரு ஊழியத்தில் எல்லாமே இருக்கும். அப்போ பிரதர் சொன்ன மாதிரி அன்பு இல்லாத ஊழியம், அன்பு இல்லாத படுற பிரயாசங்கள், ஏதோ ஊழியம் செய்யணுங்க. ஒரு தரிசனம் வந்துட்டோமா, ஒரு அழைப்பு வந்துருச்சா, யாரோ ஒரு ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, ஒரு போதகர் சொல்லிட்டாரு, ஒரு அப்போஸ்தலர் சொல்லிட்டாரு, யாரோ ஒரு தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு சொல்லி அப்படி ஓடுவதல்ல. இந்த தரிசனத்துக்கென்றே குறிக்கப்பட்டு, இந்த தரிசனத்துக்கென்றே அழைக்கப்பட்டு, இந்த தரிசனம் நாட்டப்பட்ட காரியங்கள். அப்போ எப்போ நீ வந்து அந்த கனியை வந்து புசிக்க தகுந்த கனியாக கொடுக்கணும். அது என்ன பண்ணுமா, மூணு வருஷம் அது புசிக்கப்பட விருத்த சேதனம் இல்லாத என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லி, அதுக்கப்புறம் பின்பு நாலாம் வருஷத்திலோ அவைகள் அவைகள் கனிகள் எல்லாம் கர்த்தருக்கு செலுத்துக்கு ஏற்ற பரிசுத்தமா இருக்கும்.
புசிக்கப்படாமல்.
அப்போ இந்த நாலாவது வருஷம் அவங்களுக்கு கனிகள்லாம் கர்த்தருக்கு துதி செலுத்துகிறதுக்கு ஏற்ற பரிசுத்தமா இருக்கும். நாலாவது வருஷம் நீ புசிக்கூடாது. மூணு வருஷம் விருத்த சேதனம் உள்ள கனி, நாலாவது வருஷம் இந்த கனி கர்த்தருக்கு துதி செலுத்துவதற்கென்று, கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட, கர்த்தருக்கென்று உருவாக்கப்பட்ட, கர்த்தருக்கென்றே அது வந்து ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு கனி.
கர்த்தருக்கு துதி செலுத்து.
அது நாலாவது வருஷம். அதுக்கு அடுத்த வாசனம் சொல்லுது, ஐந்தாம் வருஷத்திலே அவர்கள் கனிகளை புசிப்பீர்கள், புசிக்கலாம், இப்படி அவர்கள் பலன் உங்களுக்கு பெருகும், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்போ கனிகளை குறித்து ஐயா சொல்றாங்க, ஆரம்பத்துல கனி, ஆரம்பத்துல ஆதாமில் வரும்போது கனிகள் தான் ஆரம்பிச்சுது. முடியும் போதும் வந்து ஜீவ விருட்சத்தின் கனியை நான் உனக்கு தருவேன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்போ ம பிறக்கும் போதும் நம்மளுக்கு கனி, மரித்ததுக்கு அப்புறமும் நமக்கு ஒரு கனியை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்காரு. அப்போ இன் பிட்வீனும் நிறைய கனிகளை குறித்து தான் கர்த்தர் நம்ம இப்போ நம்ம வந்து அது வெளிப்படுத்தி வருகிறார். அந்த ஆதாம் ஏவாள் பாருங்க, அதில் பார்க்கும்போது நன்மை தீமை அறியத்தக்கதான கனி.
அறியத்தக்க.
அது ஏன் நன்மை தீமை அறியணும்? அது நல்லது தானேங்க. நன்மையை தெரிஞ்சா தெரிஞ்சிட்டா நல்லது தானே. நன்மை தீமை நல்லது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு. அவங்க ஏன் நன்மை தீமையை அறிந்து கொள்ளணுன்ற அளவுக்கு வந்தாங்க அப்படின்னா, சாத்தான் அப்படி தூண்டினான். கர்த்தரே கூட இருந்து வசனம் சொல்லு, சாயங்கால வேளையிலே குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் ஆதாமோடு உறவாடினார், ஆதாமோடு உலாவினார், ஆதாமோடு பேசி கொண்டிருந்தார், சம்பாஷித்து கொண்டிருந்தார். அப்போ கர்த்தர் அவனுக்கு எது தேவை என்பதை வந்து கர்த்தர் ஒருவேளை இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை கர்த்தர் கொடுக்கணும்னு நினச்சிருந்தா கொடுத்துருப்பார்ல. ஆனால் அந்த கனியானது இப்போ கர்த்தர் அங்கீகரிக்காத கனி. இதே கனியை கர்த்தர் கொடுக்குற ஒரு நாட்டில் வரப்போது, ஆனால் இப்போ அந்த கனியானது கர்த்தர் ஏற்ற வேளையில கொடுக்குற கனி இல்லை. நன்மை தீமை நான் தான் உன் கூட இருக்கிறேன்ல, அப்போ கர்த்தரை மீறி நன்மை தீமை, அப்போ கர்த்தரை மீறி உன் நன்மை தீமை அறிந்து கொள்கிற அளவுக்கு உனக்கு வந்து உனக்கு அந்த ஞானம் தேவையா? கர்த்தர் தான் நமக்கு எல்லாம் கற்றுக் கொடு. அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி அவள் புசித்தபடினால்தான் அவள் கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலக்கப்பட்டவர்களாய் மாற்றார்கள். என்ன சொல்றீங்க பிரதர்?
இப்போ நீங்க சொன்னது வந்து அங்கீகரிக்கப்படாத கனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு காரியம் இருக்கு. ஒரு நான் ஒரு காரியம் வந்து யோசிக்கிறேன். சில வேளைகள் நம்ம வந்து ஊழியங்கள் பல காரியங்கள் நம்ம வந்து யோசிப்போம், இன்னைக்கு முழுவதும் பிரயாசப்பட்டோம், இவ்வளவு காரியம் செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு காரியம் இது பண்ணியிருக்கிறோம், அப்ப நமக்கு வந்து அது வந்து ரொம்ப திருப்தியா இருக்கும், நம்ம இந்த ஊழியம் செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆனா தேவனோட பார்வையில அதை அங்கீகரிக்கிறதா அப்படின்னு பார்த்தா தேவன் வந்து அது கனிகளை வச்சுதான் அதை அங்கீகரிப்பார் அப்படிங்கிறது. அப்புறம் ஒரு கனிகள் வந்தாலுமே அது வந்து தேவன் அங்கீகரிக்கிற கனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டேன். இன்னொன்னுன்னா, இல்ல விதைக்கிற ஒருத்தன் புறப்பட்டு போகிறான். அவன் வந்து விதைக்கிற விதைகள் வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள் சில விதைகள் வந்து வழி அருகேவும், சில விதைகள் நம்ம முற்கள் நடுவிலும், சில விதைகள் வந்து கற்பாறை நடுவிலும். நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதைகள் தான் அது முப்பதும் அறுபதும் நூறுமா வந்து கனி கொடுக்கறத நம்ம வந்து பாக்குறோம். அப்ப நம்ம ஊழியம் செய்தாலுமே எங்க வந்து நம்ம வந்து ஊழியம் செய்யணும், யார் கூட இணைஞ்சு ஊழியம் செய்யறோம், எங்க நாட்டப்பட்ட இடத்துல நம்ம ஊழியம் செய்யறோம், அந்த நாட்டப்பட்ட இடத்துல நம்ம கனி கொடு, எங்க நம்ம நாட்டப்பட்டிருக்கோமோ அங்க கனி கொடுத்து தான் நான் வந்து தேவன் விரும்புகிற கனிகளை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டேன்.
அதாவது கர்த்தர் வந்து ஒருவேளை ஒரு பெரிய ஒரு ஒரு தரிசனம், ஒரு பெரிய அழைப்பு, பெரிய கூடுகையெல்லாம் கூட இருக்கும். அந்த இடத்துல வந்து கர்த்தர் கிரியை செய்வாரா அப்படின்றத காட்டிலும் எப்பவுமே கர்த்தர் ஒரு சின்ன இடங்களை தான் கர்த்தர் வந்து ஆயத்தப்படுத்துவார்.
ஆமா.
அவருக்கு தேவை வந்து ஒரு சின்ன கூட்டம் தான். கர்த்தர் வந்து மெஸ்ஸியாவாய் உலகத்துக்கு கர்த்தர் வரணும் அப்படின்னா அவருக்கு பெரிய லெவலில் ஒரு பெரிய தேசம் தேவைப்படுது. ஆபிரகாம் என்ற ஒருவனை தெரிந்து கொண்டார். அவர் மூலியம் ஒரு பெரிய சந்ததியை கர்த்தர் உருவாக்கினார். அதுல இருந்தா ஒரு இஸ்ரவேல் என்ற ஒரு தேசத்தை, யூதான்ற ஒருத்தனை கர்த்தர் கோத்திரத்தை தெரிந்து கொண்டு அதுல இயேசு கிறிஸ்து பிறக்க முடியாத உலகத்தை ஆளுகிற மேசியாவை உருவாக்கினார். அப்ப எப்பவுமே கர்த்தர் வந்து எண்ணிக்கையை பார்த்து ஆண்டவர் வரல. ஆண்டவர் வந்து ஆண்டவரே தெரிந்து கொள்கிறார். ஒரு ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளும்போது ஆபிரகாமை கர்த்தரே தெரிந்து கொள்கிறார். அப்போ கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிற பாத்திரங்களை வைத்து தான் கர்த்தருடைய திட்டங்கள் இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க பிரதர்?
ஆனா நீங்க இந்த மரங்கள், நல்ல மரங்களை வந்து நம்ம நட்டுனாலும் அதோட கனிகளை மூன்று வருஷம் புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விருட்ச சேதனத்தை பத்தி நிறைய சொன்னீங்க. ஊழியத்தோட காரியத்துல பார்க்கும்போது மோசேயை தேவன் வந்து ஊழியத்துக்கு அழைக்கிறாங்க. மோசே முதல்ல சில காரணங்கள் சொல்லி காரியங்களை சொல்லி விலகி போக நினைத்தாலும் கர்த்தர் அந்த முச்செடியில கொடுத்த தரிசனம், அப்புறம் தேவன் அவர்கிட்ட இடைப்பட்டதை வச்சு மோசே வர்ற அந்த ஊழியத்துக்கு வந்து அந்த அழைப்பை ஏற்று வர்றார். இப்போ வர்ற வழியில தேவன் வந்து அவரை கொல்ல பார்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ மோசேயோட மனைவி வந்து இடைப்பட்டு அவரோட பிள்ளைங்களை வந்து விருத்த சேதனம் பண்ணி ரத்த சம்மந்தமான புருஷன் அப்படின்னு சொல்லி அவங்களை, ஸோ நம்ம புசிக்கத்தக்க மரமா நம்ம ஒரு ஊழியத்துல அழைக்கப்பட்டிருந்தாலும் நம்ம கர்த்தர் அழைப்பு கொடுத்தாலும் முதலாவது அந்த ஊழியத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சுத்திகரிப்புக்குள்ள தேவனோட ஒரு உடன்படிக்கைக்குள்ள கடந்து வந்து அதுக்கப்புறம் அந்த நாலாவது வருஷத்துல நம்ம அதை பலியில செலுத்துற அளவுல வந்து அதுக்கப்புறம் நம்ம கர்த்தரை துதித்து அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செய்யும் போதுதான் கர்த்தருடைய காரியத்தை மகிமையா செய்ய முடியும், அழைப்பை நிறைவேற்ற முடியும் அப்படின்ற மாதிரி நான் புரிந்து கொண்டேன்.
Praise God. அருமையான ஒரு காரியம். கர்த்தர் தான் மோசேயை அழைக்கிறார். வா, நான் அவர் வருந்தி அழைக்கிறார். வா, ஆலோட்டியுடைய கூக்குரல் சத்தத்தை கேட்டு என் ஜனங்களை விடுவிக்கும்படியாக மோசேயை நான் தெரிந்து கொண்டேன் கர்த்தர் சொன்னாலும் அழைப்பு கொடுத்துட்டாரு. ஆனா அந்த இடத்துல உடன்படிக்கைக்குரிய காரியங்கள் செய்யப்படாமல் ஊழியத்துக்கு வந்தார். ஆண்டு ஊழியத்தை கூப்பிட்டவுடனே ஆரம்பத்தில் ஆண்டவர் தான் கூப்பிடுறாரு. அப்படி வந்துட்டாலும் சில கால் கர்த்தருடைய பார்வையில அந்த தேசத்தில் நாட்டப்பட்ட தேசம்தான், அதுல கனி நல்ல கனி தான். ஆனா மூன்று வருஷம் விருத்த சேதனம் இல்லாத கனி என்று சொல்றாரு. நாலாவது வருஷம் இந்த துதிகளுக்குரிய நீ வந்து அது கர்த்தருக்கு கர்த்தர் புகழப்படும்படியாய் கர்த்தர் துதிக்கும்படியாய் அந்த அந்த கனிகளை அர்ப்பணிக்கப்படணுன்றாரு. ஐந்தாவது வருஷம் தான் இதை புசிக்கணும். அப்போ ஒரு நாட்டின ஒரு கனியே, ஒரு மரம் மரத்துல ஒரு கனியே இவ்வளவு காரியங்களுக்கு வந்து இத்தனை வருஷங்களுக்கு ஒரு காரியம் இருக்குமானால், அப்போ ஒவ்வொரு மனுஷனும் கனி கொடுக்கிற அனுபவத்துக்குள்ள வரும்போது கர்த்தருடைய பார்வையில எவ்வளவு விருத்த சேதனம் பண்ணப்பட்டு தேவனுடைய காரியத்தை நிறைவேற்ற அவங்க கடந்து வரணும். அது ஒரு அருமையான பாயிண்ட். நீங்க என்ன பண்ணி சொல்றீங்க?
நான் வந்து ஆக்சுவலாக நம்ம அதில் பார்க்கும்போதுன்னா ஒவ்வொரு கனிகள்லையும் ஆஹ் நமக்குள்ள இருக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான காரியம் வந்து அந்த கனிகள்ல உண்மை. இந்த மோசேயை பத்தி சொல்லும்போது வந்து கர்த்தர் சொல்றாங்க, கர்த்தரே சொல்றாங்க, ஆஹ் மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் வந்து நடத்துகிற பாதையில வந்து எவ்வளவுதான் பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்திருந்தாலுமே அந்த உண்மையா இருக்கும்போது தான் வந்து கடைசி வரைக்கும் கர்த்தர் கொடுத்த அந்த காரியத்தை வந்து அவரால் நடத்தி கொண்டு போக முடிஞ்சது. நம்ம பாதையில வந்து அந்த அது நிமித்தமா வந்து ஆஹ் அவருக்குள்ள இருக்கிற அந்த காரியம், அவர் வந்து பலமான காரியங்களை அந்த இடத்துல செய்யறாங்க. இப்போ அந்த உண்மை எல்லா இடத்துலையும் கடந்து வரும்போது வந்து ஆஹ் தொடர்ந்து அந்த கனிகளும் அவர்களுக்குள்ள பெருகுது. அதே போல அவர் நடத்துகிற பாதையிலையும் ஒரு ஜெயமான ஒரு காரியமா இருக்கிறது வந்து அதில் பார்க்கணும்.
ஆண்டவர் வந்து மோசே அழைக்கும் போது ஊழியருக்கு அழைச்சா கூட முதல்ல வந்து அவர் உண்மை உள்ளவர் அப்படின்றத எதை குறித்து பார்க்கலாம். ஐயா அதே பேசுகிறார். கனிகள் சுபாவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தன்மை. கனி வந்து நம்முடைய ஆவியின் கனி, அன்பு, சந்தோஷம், பொறுமை, நீடிய சாந்தம், இச்சை அடக்கம், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இது வந்து கனிகளில் கூறி வருகிறது. அப்போ கர்த்தர் வந்து ஒரு ரொம்ப கோபக்காரனாக இருந்த ஒரு மோசே இன்றைக்கு வந்து ஒரு சாந்தமாய் மாற்றப்பட்டு கர்த்தருடைய பார்வையில் வந்து அந்த கனி கொடுப்பது என்பது தேவ சுபாவத்தை வெளிப்படுத்துகிறது தான் கனி கொடுக்கிறது. ஒன்று கனி கொடுக்கிறது வந்து நிறைய காரியம் நிறைய காரியம் இருக்குது. அன்பு செலுத்துறது கனி கொடுக்கிறது தான். தய தயவோடு தாழ்மையோடு இருக்கிறது, பொறுமையோடு இருக்கிறது, மிகுந்த பொறுமை, இதெல்லாம் வந்து ஒரு கனிதான். ஆனால் அதுல முக்கியம் தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துறது ஒரு கனி. ஒரு ஒரு பாவம் பாவத்தில் இருந்த மனுஷன் இந்த கர்த்தருடைய காரியத்தை வெளிப்படுத்துறதுக்கு அந்த சுபாவத்தை வெளிப்படுத்துகிற தன்மை இருக்குல்ல, அதுதான் கனி. இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது அங்கீகரிக்கப்படாத கனி குறித்து பார்க்குறோம். அங்கீகரிக்கப்படாத ஒரு கனி, அதில் வந்து கர்த்தர் நம்ம அழைத்திருக்கிற காரியங்கள் வந்து அங்கீ அங்கீகரிக்கப்படாத கனி, விருத்த சேதனம் இல்லாத கனி. இப்போ தேவனுக்கு ஏற்ற கனிகள் எப்படிப்பட்ட கனிகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறான்றதான் ஐயா அந்த நிகழ்ச்சியில சொல்ல வராங்க. இப்போ நம்ம அதை பேசிக்கொண்டே இருந்தால் இன்னும் நிறைய காரியங்களை பேசலாம். ஆனால் இப்போ நமக்கு நேரம் அதிகமாக இல்லாதபடினால இந்த எபிசோடை முடித்து அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம வந்து இது குறித்து இன்னும் மேல் அதிகமாக பேசுவோம். என்ன நேயர்களே, இன்றைக்கு நம்ம பேசணும் பார்த்தீங்களா? கனி முக்கியம்தான். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த காரியங்களை பாருங்க. அங்கீகரிக்கப்படாத கனி, விருத்த சேதனம் இல்லாத கனி, ஐயா சொன்ன பொய்யின் கனி, கசப்பான கனி. அது மாத்திரம் இல்ல, மரணத்தை கொண்டு வர்ற கனி, மரணத்திற்கு ஏதுவான கனி, விரியன் பாம்பின் கனி, விரியன் பாம்பு விஷத்துக்கு ஏற்ற கனி, சர்பத்தின் கனி, இது குறித்தெல்லாம் பேசியிருக்காங்க. இது நான் ஒரு நாட்டில் நாம் அது என்னன்னு சொல்லி இன்னும் மேலதிகமாக பார்ப்போம். நம்ம நேரெல்லாம் வந்த காரணத்தினால இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அடுத்த முறை நாம் மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.